Hello friends, welcome to Tiruppur Bhairavi சமையல். இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பச்சை பயிறு. அதுதான் நான் இன்றைக்கி பச்சை பயிறு தான் செய்ய போகிறேங்க. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா வறுத்துட்டு நல்லா வந்து நான் தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக வந்துட்டு மிளகு, கொஞ்சம் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த தண்ணியும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இது கூட வந்துட்டு ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போவே இதுலேயே வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஃப்ரை தான் இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து கடாய் போட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாவக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது இதுக்கு வந்து பேன் கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இந்த பாவக்காயெல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு பாவக்காய் வந்து, ஏன்னா அதில் அந்த லைட்டாக வந்துட்டு அந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகிற அளவுக்கும் பாவக்காயை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நீங்கள் ஆயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இது ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எப்படி கடைஞ்சிடலாம் இதையா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயை வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விடாமல் அப்படியே விட்டீங்க அப்படின்னா அடியில் வந்து தீஞ்சு போயிடும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் காய் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓரளவுக்கு வந்துட்டு காய் வந்து ஓரளவுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 விசில் நமக்கு வந்துருச்சு. இன்னும் 2 விசில் விட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விசில் விட்டு இதை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காய் வந்து கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு நமக்கு இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து விட்டீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்சஸ் வரும். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அரைச்சி வச்ச ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக வந்துட்டு துவரம்பருப்பு, ஒரு 4 4 வரமிளகா, ஒரு தக்காளியில் ஒரு ஹாஃப் தக்காளி எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு வரமல்லி கொஞ்சம், கொஞ்சம் வந்து ஜீரகம். நான் வரமிளகாய் கம்மி பண்ணிவிட்டு மிளகு வந்து கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். இது கூட மிளகு இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் பூண்டும் சேர்த்து அரைக்கலாம். எனக்கு அந்த பூண்டு வந்து போடுறது அந்த ஸ்மெல் வந்து அரைச்சா எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 வந்து இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லாவே ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு காய் வந்துட்டு ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். 1 2 தான் வந்துட்டு அரைச்சி எடுத்திருக்கேன் நான்.
இப்போ அந்த அரை தக்காளியை வந்து இதோட போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியும் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவைப்படுதோ தண்ணி, அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் வந்து தண்ணியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுருக்கேன். கட்டி பெருங்காயத்தை வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரசத்துக்கெல்லாம் வந்துட்டு இந்த பெருங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கட்டி பெருங்காயம். அதனால் இது வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். எல்லாத்தையுமே வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கூட தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ரசத்துக்கு. இப்போ வந்து இந்த பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துட்டு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க.
இப்போ வந்து ரசம் வந்து நமக்கு கொதிச்சு வர, ரொம்ப வந்து ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. ரசம் வந்து ஓரளவுக்கு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரசத்தை வந்து இறக்கிடலாம். நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ரசத்தை வந்து இறக்கிட்டு ரசத்துக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் விட்டுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாவக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த பச்சை பயிரை எப்படி தாளிச்சிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். நான் நல்லா வந்துட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்துட்டு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா அந்த பச்சை பயிர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை பயிரையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை பயிரோடைய தண்ணி, இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கூடயே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டியான பதத்தில் எடுத்துடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா ஓரளவுக்கு கெட்டியானதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி பச்சை பயிறு கடைஞ்சி பாவக்காய் பொரியல் அவ்வளோதான். ஆல்மோஸ்ட்டு பச்சை பயிருக்கு கடையிலும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மேலே கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you.